Trending Tamil news பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருப்பவர் சமூக செயல்பாட்டாளர் தோழர் ரபீக் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், நேற்று ராஜ்யசபாவில் நடந்த விஷயம் என்பது இன்னும் இந்தியாவுல இந்த சாதிய மனோபாவம் என்பது நீங்களையா அப்படின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. ஏன்னா ஒரு துணை குடியரசுத் தலைவர் அப்படின்ற பொறுப்புல இருக்கக்கூடிய ஜெகதீப் தன்கர் அவர்கள் மல்லிகார்ஜுன கார்கேவை பார்த்து நீங்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்தவர் இல்ல, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த இன்னொருத்தவரை காமிச்சு நீங்க வந்து இங்க உட்காருங்க அப்படின்ட்டு சொல்றாரு. மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இன்னும் உங்களுடைய மூளையில இல்ல உங்களுடைய புத்தியில சனாதனம் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். எப்படி தொடர் பாக்குறீங்க?
ரொம்பவும் என்ன சொல்றது, மிக மோசமான ஒரு அரசியல் சூழல். இந்த மோசமான அரசியல் சூழலுக்கு இந்த விவாதங்கள் வந்து இந்த விவாதங்கள் மூலமா இந்த மோசமான அரசியல் சூழல் வெளிப்படுது அப்படிங்கிறது தான் நான் பாக்குறேன். ஆக்சுவலா தங்கர் அவர்கள் வந்து ஜெயராம் ரமேஷை பார்த்து நீங்க அங்க இருக்க வேண்டியதில்லை, நீங்க அங்க இருக்கணும் அப்படின்னு சொன்னதாகத்தான் நான் கேள்விப்பட்டேன். உடனடியாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே இம்மிடியட்டாக எழுந்து, அப்போ என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க, நான் இப்ப சாதி ரீதியான விஷயமா பாக்குறீங்கன்னு கேட்கும்போது தங்கர் வந்து பதறி போயிடுறார். உண்மையில திரு மல்லிகார்ஜுன கார்கே இந்த ஆயுதத்தை எடுப்பதற்கு எல்லா இடமும் இருக்கிறது. ஏன்னா எதன் அடிப்படையில் நீ என்னை வந்து இந்த இடத்துக்கு அவர் சரின்னு பொருத்தோன்னு சொல்ற அப்படிங்கிறது. கண்டிப்பாக இந்த விவாதம் வந்து மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை பொறுத்தளவில் அவர் இந்த கேள்வி கேட்கத்தான் செய்வாரு. இந்த கேள்வி கேட்கறதுக்கு வெளிப்படையாக அவர்களால் வந்து எந்த காலத்திலையும் பதில் சொல்ல முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, எதன் அடிப்படையில பிஜேபி இதை சொல்லி இருந்தாலும் ரெண்டு பேரை உட்கார வச்சுக்கிட்டு இவருக்கு பதிலா நீங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறது ஒரு கேவலமான ஒரு அரசியல். அதாவது ஒருத்தரை பார்த்து இந்த இடத்துல இவருக்கு பதிலா நீங்க இவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு இது சீரியல் கிடையாது. கூடுதலாக இதெல்லாம் வந்து இந்த கோல் மூட்டி விடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, உள்ளுக்குள்ளேயே வந்து சின்ன சின்ன, அதாவது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவுல வந்து சப்போர்ட் பண்ணி ஒருத்தனை சப்போர்ட் பண்ணிட்டு இன்னொருத்தனை வந்து மாட்டி விடுறதெல்லாம் சின்ன குழந்தைகிட்ட நடக்கும். ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இதெல்லாம் வந்து பண்றாரு அப்படின்னு சொன்னா அவங்களை அறியாமலேயே அவர்களுடைய அரசியல் இதுல வெளிப்படும். அது சாதி ரீதியாகவும் இருக்கலாம், வேற வகையில குழம்பிய குட்டையில மீன் பிடிக்கிறதாகவும் இருக்கலாம், எல்லா வகையிலையும் இருக்கலாம். ஆனா இந்த விவாதங்கள் சமூக தளத்துல எப்படி வரும் அப்படிங்கறதா மிக முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த என்டையர் சொசைட்டி, இந்த ஒட்டுமொத்த இந்திய சமூகமுமே சாதியை ஏதோ ஒரு இடத்துல வந்து ஆதரிக்கக்கூடியதாகவும், தனக்கு சாதகமா இருக்கும் பொழுது எதிர்க்கக்கூடியதாகவும், தனக்கு சாதகமா இருக்கிற நேரத்துல ஆதரிக்கக்கூடியதாகவும் மாறி மாறி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான விவாதங்கள் இங்க எடுபடுமா அப்படிங்கிறது அறுதியிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் சொல்ல போனா சாதிங்கிறது வேற எந்த இடத்தையும் விட அரசியல்ல தான் அதிகமாக தொழில்படும் சொல்லுவாங்க. அரசியல் தளத்துலதான் சாதி வந்து நிறைய வந்து வேலை செய்யும், ஃபங்க்ஷன் ஆகும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா
இல்ல, ஒருவேளை அரசியல் தான் இன்னும் சாதிய இந்த கட்டமைப்புக்குள்ளே வச்சிருக்கோம், அதாவது அரசியல்ல தான் தொழில்படும் அப்படின்ற சொல்ற இதுல இருந்து அரசியல் தான் இதை இன்னும் உயிர்ப்பித்து வச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்க வேண்டியிருக்குல்ல.
கண்டிப்பாக இந்த கேள்வியை நான் முதல் முறையாக ஒரு ஆங்கர்ட்ட இருந்து நான் எதிர்பார்க்கிறேன், எதிர்கொள்றேன். ஏன்னா இங்க எல்லாருமே சாதி தான் அரசியல் இயக்கிக்கிட்டு இருக்கு, மதம் தான் அரசியல் இயக்கிக்கிட்டு இருக்குன்னு பேசுறாங்க. உண்மை அப்படி இல்லை. அரசியல் சாதியை இயக்குகிறது, அரசியல் மதத்தை இயக்குகிறது. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் திருவள்ளுவர் தான். அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல் அப்படின்னு சொன்னார். ஆயிரம் ஆயிரம் அறக்கருத்துக்களை மத குருமார்கள், சமய நம்பிக்கையாளர்கள் இதுதான் தர்மம், இதுதான் தர்மம் இல்லை என்று சொன்னா கூட மன்னவனுடைய செங்கோல் தான் எது தர்மம் என்று தீர்மானிக்கும். அந்த மன்னவன் அப்படிங்கிற இடத்த இங்க நீங்க அரசு அப்படின்னு போட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுதான் மிகச் சரியான ஒரு மதிப்பீடு, ஒரு அரசை எப்படி மதிப்பிடுறது அப்படின்னு. ஏன்னா உலகம் முழுவதும் ஏற்றத்தாழ்வு இருக்கு. ஒரு இடத்துல வந்து இன ரீதியான ஏற்றத்தாழ்வு, ஒரு இடத்துல சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு, ஒரு இடத்துல அப்பட்டமான ஏழை பணக்காரங்கிற ஏற்றத்தாழ்வு, இன்னும் கூட ஒரு இடத்துல வந்து பழங்குடி நான் பழங்குடி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனா எல்லா இடத்துலயுமே பொருள் அப்படிங்கிறது ஒரு பெரிய செல்வாக்கு செலுத்துது. அப்ப இந்த பொருளுக்காக இந்த பாகுபாடு வந்ததா, இல்ல இந்த பாகுபாடுகளுக்காக இந்த பொருள் வந்ததான்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு பலரும் பேசுவதை போல ஒருத்தர் இன்னொருத்தரை ஒடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வெறும் மனோபாவம் கிடையாது. அந்த மனோபாவம் சொல்லி முடிச்சிட்டோம்னா அது வெறும் உளவியல் சிக்கல்ன்ற இடத்துல முடிஞ்சு போயிடும். அப்ப அது உளவியல் சிக்கலான்னு கேட்டா அது உளவியல் சிக்கல் கிடையாது. நீங்க சொல்லுங்க, சாதியை ஏற்றுக்கொண்டு சாதியை ஆதிக்கம் செய்யக்கூடிய யார் ஒருத்தன் மென்டலா இருக்கா அந்த ஊர்ல? யார் இங்க அந்த மென்டல்ன்ற வார்த்தையை நான் திருப்பி வாங்கிக்கிறேன், யார் வந்து இங்க மனச்சிதைவாளராக இருக்கிறார் சொல்லுங்க.
யாருமே இல்ல.
அப்போ அவங்க அப்ப மிக கிளியராக அவர்கள் எந்த இடத்துல என்ன பண்ணணும்னு தெரியுது.
அவங்கள போய் இவர்கள் மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு கட்டுவதன் மூலமாக சாதி என்பது மனப்பிரச்சனை, ஒருவன் மனம் மாறிவிட்டால் சாதி ஏற்றத்தாழ்வு நீங்கிவிடும் அப்படிங்கிறது மிக தொடர்ச்சியாக வைக்கப்படுகின்ற ஒரு வாதம். அப்படி கிடையாது. ஏன்னா 2019 எலெக்ஷன்ல திருவாளர் மோடி அவர்கள் என்னை பிசி என்பதனால் காங்கிரஸ் எதிர்க்கிறது அப்படின்னு சொன்னது அப்புறம் உண்மையாயிடும். உண்மையிலேயே பிற்படுத்தப்பட்டவர், முற்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னால பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திரங்கிற ஒரு வர்ண தர்மத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சி என்னை இன்னாரால் இன்னார் என்பதற்காக என்னை புறக்கணிக்கிறார்கள் சொல்லி அவர் சொல்றார். காங்கிரஸ் வந்து நாங்க அப்படி சொல்லலன்னு சொல்லவே இல்லை. ஒருவேளை அது நேர்மையான கட்சியாக இருந்திருந்தா நாங்க அப்படி சொல்லியிருந்தோம் அல்லது அப்படி எங்களுக்கு சொல்லல, உண்மையிலேயே இந்த சித்தாந்தத்தை இப்பொழுது நீ ஏற்கிறாயா இல்லையான்னு மோடியை பார்த்து கேட்டிருக்கணும். அப்படி கேட்பதற்கு இந்த ஊர்ல யாருமே கிடையாது. அதனாலதான் அவங்க அவங்களுக்கு தோதான போதெல்லாம் இந்த ஆயுதத்தை கையில எடுப்பாங்க. நான் பெண் என்பதனால் அவமானப்படுத்தப்பட்டேன் என்று ஜெயலலிதா சொல்லியிருக்கிறார். கலைஞருடைய சாதியை பற்றி ஜெயலலிதா இறுதி நாள்ல வைகோ மடை திறந்த வெள்ளம் போல் உளறி கொட்டினார். ஆதி தொழில் செய்யலாமே என்று சொன்னார். 2 வருஷத்தை திருப்பி அங்க போய் அடைக்கலமானார். சிங்கங்கள் நடமாடலாம், சிறுத்தைகள் நடமாடக்கூடாதா, சிறுத்தைகள் நடமாடலாம், சிங்கங்கள் நடமாடக்கூடாதான்னு 2006 எலெக்ஷன்ல கலைஞர் அவர்கள் உசிலம்பட்டியில வந்து பேசினாரு. அன்னைக்கு விசிகா வந்து அதிமுக கூட்டணியில இருக்குது. அப்ப இது போல இந்த அரசு இந்த வெப்பனை வந்து எல்லாரும் எடுக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா சொல்லுவேன், இவங்க எல்லாரும் எடுத்த இந்த ஆயுதத்தை கார்கே அவர்கள் எடுக்கிறாருன்னு நான் சொல்ல மாட்டேன். கார்கே அவர்கள் இந்த ஆயுதத்தை இவர்களை போல எடுத்தாருன்னு நான் கண்டிப்பா சொல்ல மாட்டேன். இந்த கேள்வியை கார்கே அவர்கள் கண்டிப்பாக கேட்டுத்தான் ஆகணும். அவர்களை திணறடிக்க செய்யத்தான் வேண்டும். அது வலி மிகுந்த உண்மையிலேயே ஒருத்தரை கலவரப்படுத்தக்கூடிய ஒரு கேள்வி. அதற்கு கார்கேவுடைய எதிர்வினை என்பது மிகச்சரி. அப்படித்தான் வந்து இன்னும் கூட சொல்ல போனா சாதி ரீதியாக ஒருவர் பேசினார் என்று அப்பட்டமாக தெரிந்தால் இழுத்து போட்டு வெளுக்கலாம், ஒன்னும் தவறு இல்லை. அப்போ இங்க சாதிங்கிறது மனநிலையாக இல்லை. அப்போ நம்ம சொன்ன பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். அப்ப என்னன்னா, இந்தியா முழுவதும் சாதிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு டூலாக இருக்கிற பட்சத்துல மக்கள்கிட்ட இந்த சாதி ரீதியான விவாதம் எந்த அளவுக்கு வந்து எடுபடும் கேட்டீங்கன்னா பெருசா எடுபடாது.
சரி, யாரோ யாரோ ஏதோ பேசினாங்களா, அதுக்கப்புறம் அதை பார்க்கலாம். ஏன்னா இங்க மோடிங்கிற விவகாரம் குறித்து ராகுல் காந்தி மீதான குற்றச்சாட்டாக இருக்கட்டும், இந்த கவுல் பார்ப்பனன்னு சொன்ன இந்த விவகாரமாக இருக்கட்டும், நான் பிசின்னு சொன்ன விவகாரமா இருக்கட்டும், இங்கே அப்ப திரும்ப திரும்ப இத ஒரு கட்சிக்குள்ள கோல் மூற்ற கலகமூற்ற ஒரு விவகாரமாகவும், காங்கிரஸை எதிர்கொள்ள திராணி இல்லாத இந்த பிஜேபியுடைய என்ன சொல்றது ஒரு மட்டமான அரசியல் உத்தியாகவும் அவர்களுடைய உளறலாகவும் தான் நான் இதை வந்து பாக்குறேன்.
தோழர், இது என்னன்னா இப்ப அதாவது நீங்க இங்க இருக்கக்கூடிய கார்கே அவர்கள் சொல்றதா இருக்கட்டும், இல்ல அரசியல் சூழ்நிலையா இருக்கட்டும், இது ஜனாதிபதி வரைக்கும் போயிட்டு எதிரொலிக்குது அப்படின்ட்டு சொல்லலாம்ல. இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நம்ம உட்படுத்த வேண்டியது இல்லை. ஏன்னா அதாவது இங்க வந்து ஒரு அதிகாரத்தை பெறுவதின் வாயிலாக நாம எல்லாத்தையும் அடைய முடிஞ்சிடலாம் அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலையில, அந்த அதிகாரத்துக்கு போயிட்டு அந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்க நிலையில இப்ப திரௌபதி முர்மு அவர்கள் ஜனாதிபதியா பொறுப்பேற்றுட்டாங்க. இருந்த போது அவங்களுக்கு நாடாளுமன்ற கட்டிடத்தின் திறப்பு விழாவின் போது அனுமதி இல்லை, ராமர் கோவில் திறப்பு விழாவின் போது அனுமதி இல்லை. நீங்க இதற்கு முன்னாடி இருந்த ஜனாதிபதிகளுடைய வரலாற்றை எடுத்து பாத்தீங்கன்னா கேரளா கோயிலுக்குள்ள போகும்பொழுது அவங்கள இடைமறிச்சாங்க, இல்ல உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. கேட்டா இது அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல இல்ல, எங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்ப அதாவது ஒரு இந்தியாவினுடைய உயர் பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் இல்ல முதல் குடிமகன் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கே இத்தகைய நிலைமைனா, அப்ப இந்தியாவினுடைய இருக்கக்கூடிய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு சாதி ரீதியிலான ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய தலித்துகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய பழங்குடியினருக்கும் என்ன விதமான நிலைமை ஏற்படும் அப்படின்றத நம்ம விரிவா அலசப்படக்கூடிய ஒன்று தானே.
நான் பேசுறது உங்களுக்கு கிளியரா கேக்குதா? நீங்க பேசுறது கொஞ்சம் விட்டு விட்டு தான் கேக்குது, ஸ்ட்ரக்காகி நிக்குது.
எனக்கு கேக்குது தோழர், நல்லா கேக்குது எனக்கு.
சரி, அப்போ ஓகே. அப்ப நீங்க ரெக்கார்ட் பண்ணும்போது சரியா இருந்தா சரிதான். அதாவது கண்டிப்பாக படிச்சு மேல போயிட்டா சாதி போயிடும், பொருளாதார ரீதியா உயர்ந்துட்டா சாதி போயிடும், அல்லது உயர் பதவிகள்ல இருந்துட்டா சாதி போயிடும் அப்படின்னு சொல்ற ஒரு விவாதம் எல்லாம் ஒரு பக்கமான ஒரு விவாதம். இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். திரௌபதி முர்மு அவர்களை நாடாளுமன்றத்திற்குள் அவர் நாடாளுமன்ற திறப்பு விழாவிற்கு அவர்கள் அழைக்கவில்லை என்பது குடியரசுத் தலைவருக்கு தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பா தெரியும்.
அவர் ஏன் அதை எதிர்த்து கேள்வி கேட்கவில்லை? கேட்க மாட்டார், கேட்க மாட்டார். இப்ப இதுதான் பிரச்சனைன்னு சொல்றோம். அப்போ பதவியா அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மரியாதையான்னு கேட்டா இங்க பவர் தான் பெருசு. அப்ப பவருக்கு தான் இந்த ரெக்கக்னைசேஷன், பவருக்கு தான் இந்த அனுசரணை, பவருக்கு தான் இந்த மாதிரியான போக்கு.
அப்ப உயர் பதவிகளுக்கு போயாச்சுன்னு சொன்னா அவர்கள் சாதிக்கு எப்படி அனுசரணை, சாதிய கட்டமைப்புக்கு எப்படி அனுசரணையாக இருக்கிறார்கள், அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். அதே போல இங்க தமிழ்நாட்டிலையும் கூட தமிழக அமைச்சர் சிலர்கிட்ட வந்து பட்டியலின உறுப்பினர்கள் வந்து நின்றுட்டு பேசுற மாதிரியும் அவங்க கிட்ட இவர் நின்னுக்கிட்டே வந்து மனு வாங்குற மாதிரியான போட்டோஸ் எல்லாம் வெளியில வந்தது. அப்ப அது பற்றியும் கேட்கலாம் நம்ம. அப்ப பேசும் பொழுதும் அவங்க பார்த்தா அதை பெரிய விஷயம் ஆக்கியிருக்க மாட்டாங்க, வெளியில நம்ம பத்தி பேசிட்டே இருப்போம். அப்ப என்னன்னா, இங்கு சாதி என்பது பெரிய பெரிய பதவிகளுக்கு போயிட்டா ஒழிஞ்சிரும் அப்படின்னு சொல்றது ஒரு மித்து தான், நம்ம இல்லைன்னு சொல்லல. அப்ப சாதிங்கிறது படிப்பு மூலமா ஒழிஞ்சிரும்னு சொன்னா அதுக்கான சாம்பிள்ஸும் நம்ம கிட்ட கிடையாது. அப்ப சாதிங்கிறது எப்படித்தான் ஒழிக்க முடியும் அப்படிங்கிறதா மிக முக்கியமான கேள்வி. அப்ப எப்படி ஒழிக்க முடியும்ன்றத பேசுறதை தாண்டி பாருங்க, எவ்வளவு உயர்வா போனாலும் சாதி நிக்குது, எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் சாதி ரீதியான பாகுபாடு இருக்குது, சாதி இருக்குது, சாதி இருக்குது, சாதி இருக்குது அப்படின்னு எக்ஸிஸ்ட் ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப அதை ரெஜிஸ்டர் பண்றது மூலமாக நாம என்ன சொல்ல போறோங்கிறதா இங்க மிக முக்கியமான கேள்வி. அப்போ இதுவரை சாதியை ஒழிக்க இந்தியாவில் புறப்பட்டவர்கள் யார்? இதுவரை சாதியத்திற்கு எதிராக மாற்றி சொல்லப்பட்ட கருத்தாக்கங்கள் என்ன? அப்ப அதோடைய வெற்றி தோல்வி என்ன? அப்ப இந்த சித்தாந்தத்தை பின்பற்றுவதன் மூலமாக சாதி என்பது மாறலைன்னா அப்ப வேற என்ன ஆல்டர்னாவது நம்ம யாராவது யோசிச்சிருக்கோமா? இல்ல KR நாராயணனுக்கு நடந்தது, அதுக்கப்புறம் மாயாவதிக்கு பார்லிமெண்ட்ல நடந்தது, இப்போ மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு பார்லிமெண்ட்ல நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்து பேசிட்டே இருக்க போறோமா? இதுதான் கேள்வி.
கண்டிப்பா அதுக்கான தீர்வை நோக்கி நகர்ந்தாகணும் அப்படின்றதான் முக்கியம். எல்லாரோட விருப்பமாவும் அதான் இருக்கும்.
அப்ப தீர்வை நோக்கி போறதுன்னா முதல்ல என்னங்கிறத பத்தி பேசணும்ல. எது தீர்வு?
அது அப்ப இல்ல அப்பக்கான விஷயமா மட்டும் இல்ல ஹாட் டாபிக்கா மட்டும் பேசிட்டு அதை எல்லாரும் கடந்து போயிடுறாங்கல்ல. நம்ம அதை தானே ஒவ்வொரு டைமும் பார்க்க வேண்டியதா இருக்கு.
சாதியத்துடைய விளைவுகளை பற்றி பேசிக்கொண்டு, சாதி எங்கெங்கெல்லாம் தொழில்படுதுன்னு பேசிக்கிட்டு, சாதி எப்படியெல்லாம் தொழில்படுதுன்றத மட்டும் பேசிக்கிட்டே போறதன் மூலமாக சாதியை ஒழிக்க முடியாதுங்கிறது நமக்கு அப்பட்டமா தெரிஞ்சு போச்சுங்க. உயர் பதவிகளுக்கு போறதன் மூலமாகவோ இல்ல நிறைய ஊதியம் வாங்குறது மூலமாகவோ படிப்பதன் மூலமாகவோ சாதி போகலைங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா அதுக்காக படிக்க வேணாம், உயர் பதவிக்கு போக வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லல. அப்ப வேற என்ன ஆல்டர்ன்னு யோசிச்சு அதை நோக்கி நம்ம போயிட்டோன்னு சொன்னா ஒட்டுமொத்தமாக இந்த சாதிங்கிற சாதி உட்பட பல ஏற்றத்தாழ்வையும் தூக்கி எறியலாம். அதை பேசுவதற்கு இங்க இருக்கக்கூடிய முற்போக்குவாதிகள் பலரும் தயாராக இல்லை, இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் தயாராக இல்லை. ஏனால் அதுதான் அசல் அரசியல். அந்த அசல் அரசியலை பேசிட்டா இங்க பலருடைய வியாபாரம் படுத்துவிடும். பல அரசியல் கட்சிகள் தங்கள் கூடாரங்களை காலி செய்ய வேண்டி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இக்கரைக்கு அக்கறை பச்சை, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அல்லது நான் உண்மை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமானம் அப்படிங்கிற மாதிரி, இப்ப இவர் பிரச்சனை, நாளைக்கு அவர் பிரச்சனை, நாளைக்கு இன்னொருத்தர் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி மாறி மாறி பேசிட்டு தான் நம்மளால வந்து நகர முடியும். அப்ப சாதிங்கிறது கண்டிப்பாக ஒழிக்கவே முடியாது, சாதியை ஒழிக்கவே முடியாது அப்படின்னு நம்ம இன்டைரக்டா வர்ற தலைமுறைக்கும் சேர்த்து பதிய வைக்கிற மாதிரியான ஒரு போக்கை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்ப இதற்காக அரசியல் கட்சிகள் மிக முக்கியமான ஒரு நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா அரசியல் கட்சிகள் எடுக்காது. ஏன்னா அரசியல் கட்சிகளுடைய ஒட்டுமொத்த என்ன சொல்றது, அவங்களுடைய இயங்கு தளம் என்பது இங்கு சாதியாக இருக்கிறது. மேஜர் ரோலா, மேஜர் டூலாக அவர்களுக்கு சாதி தான் இருக்குது.
அப்ப அப்படின்னும் பொழுது இப்ப இடஒதுக்கீடு சார்பான பல்வேறு விஷயங்கள் இங்க வந்து சாதியை கடந்து இருந்துட்டு இருக்கு. அது ஒரு அளவு ஒழிச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களை, ஏதோ விளிம்பு மக்களை மேற்கொண்டு உயர்த்தி வருகிறது அப்படின்றத பாக்குறோம். அப்ப இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்றது இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளா தானே இருக்கு. அந்த விதத்திலையும் அப்ப அவங்க கிட்ட முக்கியமான ஒரு அங்கம் வகிக்குது அப்படின்றத பார்க்க முடியுதுல்ல.
இடஒதுக்கீடு என்பதே ஒரு சீர்திருத்த கருத்தாக்கம். அது வேணுமான்னு கேட்டா கண்டிப்பா வேணும். அது முற்றான தீர்வு தருமான்னு கேட்டா தராது, ஃபெயிலியர் ஆயிருக்குது. அது மூலமா நான் உட்பட பலன் அடைஞ்சிருக்கிறேன். ஆமா, ஆனா இதை விட பெட்டரான ஒண்ணு இருக்கான்றதை நோக்கி நம்ம போகணும்னு சொல்றேன் நான். ஏன்னா இடஒதுக்கீடு என்பதே அனைவருக்கும் வேலை கொடுக்க, அனைவருக்கும் படிப்பு சொல்லிக் கொடுக்க வக்கற்ற இந்த அரசுகள் இடஒதுக்கீட்டை மூலமாக பெரும்பான்மை மக்களுடைய ஒப்புதலை பெற்று இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நான் இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவன் கிடையாது. ஆனால் இந்த இடஒதுக்கீடு மூலமாக எல்லாருக்கும் வேலை கொடுத்துட்டீங்களா? எல்லா தரப்புக்கும் வேலை கொடுத்துட்டீங்களா? அது ஏற்கனவே பிரச்சனை இருக்குது. அப்ப இடஒதுக்கீடு வந்து 10% EWS பேர்ல இன்னொருத்தர் வேற கொடுத்து வச்சிருக்கீங்க. அது வந்து இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான எண்ணிக்கையில அமலாகுது. அப்ப தனியார் துறை இடஒதுக்கீடு வேணும்னு நம்ம கேட்டுட்டு இருக்கோம், வேணும் தான், இல்லைன்னா நம்ம சொல்லல. ஆனால் இப்படி இடஒதுக்கீடு கேட்டு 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 போயிட்டே இருந்தோம்னு சொன்னா இடஒதுக்கீடே தேவைப்படாத ஒரு சமூகத்தை நம்ம எப்ப படைக்க போறோம்? எல்லோருக்கும் வேலைங்கிறது என்னைக்கு சாத்தியம்? அப்படி ஒரு மாடல் நம்ம கிட்ட வேணாமா?
நிச்சயமா
இதுதான் என்னுடைய கேள்வி.
ரொம்ப ரொம்ப நன்றி தோழர். ஏன்னா சாதியம் குறித்து எவ்வளவு விரிவான ஒரு இதுவை பேசியிருக்கீங்க. தொடர்ந்து நம்ம வந்து இது குறித்து விவாதிப்போம். ஏன்னா இது ஒரு சின்னம் களம் இல்ல, மிக விரிவான களம். ஏன்னா பறந்துபட்டு இந்தியா முழுவதும் இது வந்து வேரூன்றி இருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். அதனை அழிப்பதற்கான நடவடிக்கைகள்ல பல்வேறு இயக்கங்கள் முன்னிருந்து நடத்தி கொண்டிருக்கின்றன. நீங்களும் அதுல மிக முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறீங்க. தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி.
நன்றி, நன்றி.